Advanced physiotherapy treatments and techniques. physiotherapy யில் இவ்வளோ ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் இங்கே வந்து பார்ப்பீங்க. அவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு, டெக்னிக்ஸு, கண்டினியூஸ் ப்ரோட்டோகால்ஸு. காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த பன்னெண்டு மணி நேரத்தில் எயிட் ஹவர்ஸ்லேருந்து டென் ஹவர்ஸ் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டு, ட்ரைனிங், எக்ஸசைஸ்னு கொடுப்போம். நாங்கள் ஸ்பைன் மட்டும் கிடையாது, பிரெயினில் ஸ்ட்ரோக் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்க்குறோம். பார்க்கின்சன்ஸ் பார்க்குறோம், வெரிகோஸ் வெயின் பார்க்குறோம், கால் பாதம் மத மதப்பு, எரிச்சல், டயபெட்டிக் நியூரோபதி, பெரிஃபரல் நியூரோபதி. ஒருவேளை உங்களுக்கு பிரெயின் கண்டிஷன்ஸுக்கெல்லாம் வந்துட்டு நியூரோ டாக்டர் என்ன மாத்திரை கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ண சொல்லிடுவோம். இந்த மாதிரி எல்லா கண்டிஷன்ஸுக்குமே இங்கே எந்த மெடிசன்ஸும் இல்லாமல் நம்ம நல்ல physiotherapy ட்ரீட்மெண்ட் கொடுத்து பெர்ஃபெக்டாக மாற்றி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேர் மீனாட்சி, வயசு ஐம்பது. இவங்க கள்ளிமேடு, நாகப்பட்டினம் மாவட்டம் கிராமத்துல இருந்து இங்க வந்தாங்க. சில வருடங்களாகவே இவங்களுக்கு சிவியரா பேக் பெயின் இருந்திருக்கு. ஹாஸ்பிட்டல்ஸ்ல பார்த்திருக்காங்க. பார்த்ததுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் பார்க்க சொல்லியிருக்காங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பார்த்திருக்காங்க. நல்லாவே disc bulge L three L four, L four L five, L five S one நல்ல சிவியரா இருந்திருக்கு. அதனாலதான் இவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவி இருக்கு, காலில் மத மதப்பு வந்திருக்கு, உடம்பு ஃபுல்லாவே உங்களுக்கு பெயின் இருந்திருக்கு. அதோட சேர்த்து ஷோல்டர் பெயின் உங்களுக்கு ஜாஸ்தியா இருந்திருக்கு. வரும்போது ஒரு ஒரு கூன் விழுந்து தான் நடந்து வந்தாங்க. முதுகு வளைஞ்சுதான் இருந்தது. இங்க வந்து ஒரு பதினோரு நாள் இருந்தாங்க. கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி நிறைய டாக்டர்ஸ் பார்த்திருக்காங்க. மாத்திரை கொடுத்தா கொஞ்சம் கேட்கும், திருப்பி இந்த ப்ராப்ளம் வந்துடும். மெடிசன் சாப்பிட்டா இவங்களுக்கு வயிற்றுக்கு ஒத்துக்கல, அல்சர் ப்ராப்ளம் அதிகமாயிருக்கு. ஸோ இவங்க மெடிசன்ஸ் தான் சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டிட்டாங்களா, ஆபரேஷன் தான் பண்ணணும்னு இவங்களுக்கு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல சொல்லியிருக்காங்க. ஸோ ஆபரேஷன் வேண்டாம், இதை எப்படி சரி பண்றதுன்னு பார்த்தப்போ நம்மளோட பேஷண்ட்ஸோட ரிவ்யூஸை பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு தான் இங்க வந்திருக்காங்க. வந்தவங்க லெவன் டேஸ்ல கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. நல்லா நிமிர்ந்து சக்கு சக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஷோல்டர் பெயின் உங்களுக்கு சுத்தமா போயிடுச்சு. கால் மத மதப்பும் கம்ப்ளீட்டாவே சரியாயிடுச்சு. அவங்க ரிவ்யூ வருது, அவங்களே சொல்றாங்க. கொஞ்சம் ஸ்லோவா தான் பேசுவாங்க, பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம்ஸ் இருக்கா? L four L five L five S one disc bulge, protrusion, extrusion, annular tear, listhesis, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, உங்க ரிப்போர்ட்டை நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க. ஃபோன் பண்ணி கேளுங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. உங்க ப்ராப்ளம்ஸை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். Thank you.
என் பேர் மீனாட்சி. எனக்கு ஊர் கள்ளிமேடு. இத்தனை வருஷமாக எனக்கு இந்த வலி இருந்தது. என்னால் தேவையாக்க முடியலை. நானும் எனக்கும் எங்கேயோ கொண்டு போய் காமிச்சோம். எனக்கு அதுல எல்லாம் எனக்கு போகலை. நான் இங்கே வந்ததுக்கு பிறகு எனக்கு இன்னும் நடத்துல வலி பெயின் இருந்துச்சு. கால், இடுப்பு, தோள்பட்டை இந்த இடமெல்லாம் எனக்கு வலி இருந்துச்சு. காலைல காலைல பேக் பெயின் இருந்துச்சு. பேக் பெயின் வந்து நாலு வருஷமாக இருக்குது சார். நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தது வந்து நாலு வருஷத்துக்கு பிறகு தான் சார் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். ஸ்கேன் பண்ணி ஒரு மூணு வருஷம் நாளும் இருக்கும். ஸ்கேன் பண்ணப்ப என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், மருந்து மாத்திரையில் சரியாகலைன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. மருந்து மாத்திரை கொடுத்தாங்க, குறையலை.
சாப்பிட்டப்ப வலி குறையுதா?
வலி மாத்திரைன்னா நான் கொஞ்ச நாள் தான் சார் எடுத்துக்கிட்டேன். அந்த மாத்திரை எனக்கு ஒத்துக்கலை.
எந்த ஊரில் போய் பார்த்தீங்க?
நாகப்பட்டினம் சார். பேக் பெயின் மட்டும்தான், பேக் பெயின் மட்டும்தான்.
முதல்ல பேக் பெயின் மட்டும்தான் இருந்துச்சு.
கால் மத மதப்பு கிடச்சிச்சு காலில்.
இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுச்சு.
அது ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே தான் இருக்கு. மத மதப்பு இப்போ இல்லை, இப்போயும் இல்லை சார்.
இப்போ குறுக்கு வலி இருக்கா?
பதினோரு நாள் ஆச்சு.
இந்த பதினோரு நாளில் உங்களுக்கு இப்போ பேக் பெயின் இல்லை, ம மத மதப்பு குறைஞ்சிருச்சு.
ஆ இல்லை சார், குறைஞ்சிருக்கு. தோள்பட்ட வலியும் இல்லை சார். இன்னைக்கு நல்லாவே குறைஞ்சிருக்கு சார்.
இப்போ ஓகேங்கம்மா.
முன்னாடி வந்து நான் முதுகு செத்த கூணு நாப்பில் நடப்பேன் சார். அதனால இப்போ வந்து நான் நல்லா நிமிர்ந்து நடக்கிறேன், நடை வேகமாகவும் நடக்கிறேன்.
இப்போ ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோம், இனிமேல் மருந்து மாத்திரை தேவையில்லை, வலி மாத்திரை தேவையில்லைன்ற நம்பிக்கை வந்துருச்சா உங்களுக்கு?
வந்துட்டு சார். எனக்கு ம மருந்து மாத்திரை எனக்கு வேண்டியில்லை, மருந்து மாத்திரை முடியலைன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன்.
ஓகேங்க.
அதுலேருந்து எனக்கு இதிலேயே எனக்கு குணமாக தெரியுது சார். இங்கே வந்ததுக்கு பிறகு நான் நல்லபடியாக ஊருக்கு போகிறேன்.